ரைட், ரோட்டில் இருந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த நேரம் உங்களை தாண்டி ஒரு கார் சுர்ருன்னு தாண்டி போகுது. இப்போ அந்த கார் இயங்குது, நீங்கள் ஓய்வில் இருக்கீங்க என்று தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் ஓய்வில் இருக்கீங்களா? நீங்கள் இருக்கிற பூமி உங்களையும் சேர்த்துட்டு மிக வேகமாக சுற்றிட்டுருக்கு. அப்போ நீங்களும் ஓய்வில் இருக்கீங்க என்று சொல்கிறது போல தானே. இப்போ உண்மையிலேயே ஓய்வு என்ற டேர்மை எங்களால் வரையறுக்க முடியாது. ஏதாவது ஒரு பொருள் சார்பாக தான் மற்ற பொருட்கள இடம், வேகம் எல்லாத்தையும் வரையறுக்கணும். ஏதாவது ஒரு பொருள் சார்பாக தான் இன்னொரு பொருள் ஓய்வில் இருக்குது, இயங்குதுன்றதையும் நாங்கள் வரையறுக்க வேண்டியிருக்கும். ரைட், கதையை எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம்? ஆளே இல்லாத வெற்றிடம், சுற்றி எந்த பொருளுமே இல்லை. இப்போ இந்த இடத்துல நம்ம சொருவனை இறக்கிவிடுவோம். இவர் தான் சொருவன். வேணாம்னு சொருவன் இந்த ஃபோட்டோ நல்லா இல்லை, நம்ம சிம்பிளாக வச்சுப்போம். இதான் சொருவன். ஸோ சொருவன் சுற்றி எதுவும் இல்லாதால் மேல் பக்கம் எது கீழ்ப்பக்கம் எது, தான் ஒரு வேகத்தோடு இயங்கி கொண்டிருக்கனா இல்லையா, எதையுமே அவனால் சொல்ல முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களை ஒரு ரூமில் போட்டு பூட்டி போட்டு இந்த ரூம் மூவ் பண்ணி கொண்டு இருந்தா உங்களால் நீங்கள் மூவ் பண்ணுறன்றது தெரியாது தானே, இல்லையா? சரி, இப்போ சொருவனை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் பொருட்களை கொடுக்க போகிறோம். பொருட்களை கொடுக்குறதுக்கு முதல் சொருவன்ட்ட ரெண்டு ரூலர் கொடுப்போம். வச்சுட்டியா? ரைட், ஓகே. உண்மையாக சொல்லப்போனால் இன்னொரு ரூலரும் இருக்குது ஸ்க்ரீனுக்கு வெளியில் வர மாதிரி, பட் வேணாம், சொருவனுக்கு அது கூட போல இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு ரூலரும் காணும். இந்த ரெண்டு ரூலரையும் பாவிச்சு இப்போ சொருவனை சுற்றி ஏதாவது பொருட்கள் இருந்தால் அந்த பொருட்கள் இருக்கிற இடங்களை சொருவனால் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ஆமை எக்ஸ் ரூலரில் 2க்கு நேரம், ஒய் ரூலரில் 3க்கு நேரம் இருக்குது. அப்போ சொருவன் சொல்லுவான் ஆமை இருக்கிற இடத்த 2, 3ன்னு சொல்லுவான். சப்போஸ் அவன் ரூலர் வச்சதுக்கு எதிர் திசையில் இருந்திருக்கும் என்றால் பொருள் சொருவன் அதை மைனஸால் குறித்து காட்டுவான். உதாரணத்துக்கு ஒரு அணில், இந்த அணில் 2, -1 இருக்குது. ரைட், இப்போ இந்த அணில் ஆமை பிரச்சனை எல்லாம் போதும். இப்போ நிலையாக இருக்கிற பொருளோட பொசிஷனை சொருவனால் சொல்ல முடிஞ்சிட்டு இப்போ இன்னொரு பொருளை இதில் கொண்டு வர போகிறோம், அதான் எக்ஸ். ஓகே, பொருள் இல்லாமல் ஒரு ஆளை கொண்டு வர போகிறோம் கொண்டு வைப்போம். ரைட், இப்போ இந்த எக்ஸ் ஒரு இடத்துல இருக்காமல் மூவ் பண்ணி கொண்டு இருக்க போகுது. அப்போ சொருவன் அதனுடைய நிலையை எப்படி சொல்கிறது? அதனுடைய நிலைன்றது வந்து நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டிருக்க போகுது. ஓகே, இது கையாளுறதுக்காக சொருவனுக்கு ஒரு மணிக்கூட கொடுப்போம். ரொம்ப பழைய மணிக்கூட இருக்குது, ஒரு டிஜிட்டல் மணிக்கூட கொடுப்போம். ஓகே, இப்போ சொருவன் ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு செகண்ட்லையும் அந்த எக்ஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சானா இருந்தால் அந்த எக்ஸ் அதே வீதத்தில் இடம்பெற்று கொண்டிருந்தால், அதாவது அதே வேகத்தில் இயங்கி கொண்டிருந்தால் சொருவனால் கண்ணை மூடிட்டு அந்த எக்ஸ் எங்கே இருக்குமென்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுறான், எக்ஸ் எங்கே இருக்குமென்னு அவனுக்கு தெரியுதில்லை. ரைட், இவ்வளோ நேரமும் நாங்கள் செஞ்சது சொருவனோட இணைச்ச ரூலரை வச்சுக்கொண்டு நிலையெல்லாம் அளந்துனாங்க. அப்போ இதைத்தான் சொல்லுவோம் சொருவனின் சட்டம்னு சொல்லுவோம்.
இப்போ இந்த எக்ஸுக்கும் அதே அளவு உரிமை இருக்குது இல்லையா, பெண் சமத்துவம். ஸோ எக்ஸும் இதே மாதிரி ரெண்டு ரூலரை தன்னோடைய வச்சிருக்கலாம். அப்படி வச்சிருந்து எக்ஸ் எல்லாத்தையும் அளக்க வேண்டிய இடத்துல அதை சொல்லுவோம் எக்ஸின் சட்டம்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸின் சட்டத்தில் எக்ஸ் எப்பயுமே ஓய்வுலான் இருக்க போகிறார். சொருவனின் சட்டத்தில் சொருவன் ஓய்வில் இருந்த மாதிரி எக்ஸின் சட்டத்தில் எக்ஸ் ஓய்வில் இருக்குது. சொருவனின் சட்டத்தில் ஸ்டார்டிங்கில் எக்ஸ் 1, 1 இருந்தேன்றதால எக்ஸிட சட்டத்தில் சொருவன் -1, -1 இருந்திருக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் செஞ்ச மாதிரியே ஒவ்வொரு செகண்ட்லையும் சொருவன் எங்கே இருக்கான்னு எக்ஸ் நிலையை கணக்கு பார்த்து அதை வச்சு கொண்டு வேகத்தை கணக்கு போடுற நேரத்தில் சொருவன் 0.5 ms -1ஓட எதிர் திசையில் மூணு இருக்கிறதா எக்ஸுக்கு தெரியும். ஸோ எக்ஸ் சொல்கிறதும் பிழை இல்லை, சொருவன் சொல்கிறதும் பிழை இல்லை, ரெண்டுமே ஒவ்வொருத்தர சட்டத்தில் அவங்களே கிடைக்கிற ரிசல்ட்ஸ். இப்போ சொருவன் ஒரு விஷயத்தை அவதானிக்கான். அவன்ட சட்டத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதாவது அவன்ட சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பொருள் ஓய்வில் இருக்குண்டா அந்த பொருளில் எந்த ஒரு விசையும் தாக்கலாட்டி, அதாவது அந்த பொருளுக்கு தள்ளுக அல்லது இழுவ வேறு ஒரு பொருளால் பிரயோகிக்கப்படலாட்டிக்கு அந்த பொருள் தொடர்ந்து ஓய்வில் தான் இருக்குது. அதை மாதிரி ஏதாவது ஒரு பொருள் ஒரு குறிப்பிட்ட வேகத்தோடு இயங்கி கொண்டிருக்கின்றால் அது அதே வேகத்தோடு இயங்கிக் கொண்டே இருக்குது. பொருள் இவன் கொடுக்குற விசையின் கீழ் திணிவு என்றதுக்கு ஏற்ற மாதிரி ஆரம்பிடுது. விளங்கிருக்கும் நினைக்கிறேன் இதுக்கு வரேன்ட்டு. அதாவது அவன்ட சட்டத்தில் நியூட்டன்ட இயக்க விதிகள் அப்படியே வேலை செய்யுது. இப்படிப்பட்ட சட்டங்களை தான் நாங்கள் சடத்துவ மாற்றீட்டின் சட்டம்னு சொல்ல போகிறோம். ரைட். இப்போ அப்போ தான் இப்போ எக்ஸை திருப்பி கூப்பிடுவோம். இந்த எக்ஸ் இப்போ ஒரு ரொக்கெட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரொக்கெட் ஒரு ஆர்முடலோட இயங்கிட்டு இருக்குது. அப்போ சொருவன் பார்க்கும்போது எக்ஸ் ஆர்முடலோட இயங்குறா, எக்ஸ் பார்க்கும்போது சொருவன் அதுக்கு எதிர் திசையில் அதே ஆர்முடலோட இயங்கணும். அதுதான் இப்போ இவ்வளோ சொல்லியிருந்தோம். ரைட். இப்போ நியூட்டன் விதிகளின்படி ஆர்முடல் இருந்தால் அங்கே ஒரு விளைவிலான விசை இருந்திருக்கணும். அப்போ சொருவன் அந்த விளைவிலான விசை என்ன என்றதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். எக்ஸ் ஒரு ரொக்கெட்டில் இயங்குது. அப்போ ரொக்கெட்டில் அது ஃபியூலை எரித்து பின்னால் தள்ளுறதன் மூலமாக அந்த விளைவிலான விசையை அவ பெற்றிருக்கா என்று சொருவன் விளங்கிக் கொள்வான். ஆனால் எக்ஸ் இதை பார்க்க வலிக்கிட்டால் என்ன நடக்கும்? எக்ஸிற சட்டத்தில் ஆர்முடலோட இயங்கினது சொருவன் தான். ஆனால் சொருவனில் அல்லது சொருவனுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பெட்டியில் தள்ளுக அல்லது இழுவ எதுவும் பிரயோகிக்கப்பட்ட மாதிரி இல்லை தானே. ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது? இந்த நிலைமையை விளங்கிக் கொள்றதுக்கு இந்த சட்டத்தை சொல்லுவோம் சடத்துவ மாற்றீட்டின் சட்டம் அல்லாத சட்டம்னு சொல்ல போகிறோம். ஸோ இந்த சட்டங்களில் நியூட்டன் விதிகள் வலிதாகாது. நிலைமையை கட்டுப்பாடுகள் கொண்டு வரதுக்கு நாங்கள் சில கற்பனையான விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ உதாரணங்களை பார்ப்போம். எப்பயாவது நீங்கள் பஸ்ஸில் ஏறினோடனே டிரைவர் ஆக்சிலேட்டரை பற்றி பின்பக்கமாக உள்ள போயிருவீங்களா? உடனே யோசிப்பீங்க உங்களை பின்னோக்கி ஏதோ ஒரு விசை தான் இருக்குன்ட்டு. ஆனால் இது ஒரு கற்பனையான விசை. வெளியிலேருந்து பார்க்குறவருக்கு உங்களோட காலில் முன்னோக்கி ஒரு விசை தாக்க போகுது. அதால் உங்களோட கால் மட்டும் மாற முடியுது. உடம்புக்கு அந்த விசை கிடைக்கலனாலும் உடம்பு அதே இடத்துல இருக்குது. இப்போ அதால் நீங்கள் பின்னோக்கி விழுற மாதிரி ஒரு தோற்றப்பாடு உங்களுக்கு உருவாது பஸ்ஸுக்குள்ளே இருந்து பார்க்கல. நிலைமை இன்னும் கிளியராக விளங்கிக் கொள்றதுக்கு இந்த உதாரணத்தை கருத்தில் எடுங்க. ஒரு வாகனம், அந்த வாகனத்தில் அந்த இடத்துல ஒரு போல் மிதக்குது. இப்போ பூமியிலேருந்து பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு அந்த வாகனம் ஆறு முழுவதாக இருந்தால் வாகனத்தில் இன்ஜின் டயருக்கு கொடுக்குற விசையால், டயர் பூமியை கொடுக்குற விசையால் அந்த வாகனம் ஆறு முழுதுன்னு சொல்லலாம். போலில் எந்த ஒரு விஷயம் இல்லை. ஸோ போல் அதே இடத்துல இருக்க போது பூமியிலேருந்து பார்க்குற ஆளுக்கு. இப்போ இந்த போலை ஒரு கயிற்றை கட்டி வாகனத்தோடு இணைப்போம். இப்போ வாகனம் ஆறு முடுக்கும் போது இந்த போலில் முன்னோக்கி ஒரு விசை தாக்குதுன்னு சொல்லலாம். அந்த இலையில வார விசையை பிரித்த ஊரு போலை முன்னோக்கி இழுக்குது, அதால் போல் ஆறு முடுகுது என்று வெளியில் இருக்கிறாள் விளங்கப்படுத்துவார். வாகனத்துக்குள்ளே இருக்கிறாளை பொறுத்த வரைக்கும் அவர சட்டத்தில் இந்த குண்டு ஓய்வில் இருக்குது. ஆனால் இழுவிசையும் நிறையும் அதில் தாக்கி கொண்டிருக்கின்றவருக்கு தெரியும். அந்த ரெண்டு விசையும் மட்டும் இருக்க வேண்டால் அந்த குண்டு ஓய்வில் இருக்கிறாது. அப்போ அவர் ஒரு கற்பனையான விசையை பின்னோக்கி போடுறார், அதை சமநிலையில் வச்சிருக்கிறதுக்கு. இந்த விசை அவர சட்டத்தில் மட்டும்தான் இருக்கும், உண்மையான விசை இல்லை. ஒரு தள்ளுகை அல்லது இழுவை மூலமாக வந்த விசை இல்லை. இந்த நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு நாங்கள் உருவாக்கின கற்பனை விசை. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, சடத்துவ மாற்றீடு சட்டம் அல்லாத சட்டத்தில் நியூட்டன் விதிகளும் வலிதாகாது. ஏன் சிம்பிளாக யோசிக்க போனால் இந்த கேபிட்டல் எஃப்க்கு தாக்க மருதாக்க சோடி எங்கே இருக்க மட்டும் கூட நீங்கள் யோசிக்க முடியாது. ஸோ இதை பாவிச்சு அந்த சட்டத்தில் இருக்கிறாக்கள் தங்களோட நிலைமையை விலகி கொள்ளலாமே தவிர நியூட்டன் விதிகளை பாவிக்க முடியாது. இப்போ இன்னொரு உதாரணத்தை கருதுவோம். ஒரு சடத்துவ மாற்றீட்டு சட்டம். இதில் ஒரு பொருள் ஒரு வேகத்தோடு இயங்கிக் கொண்டிருந்தால் அதே வேகத்தோட தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்க போகுது. இப்போ இந்த பொருளை ஒரு வாகனத்துக்குள்ளுக்கு போடுவோம். இந்த வாகனம் ஒரு டேர்னிங்கில் திரும்புது. டேர்னிங்கில் திரும்பும்போது வெளியிலேருந்து பார்க்குறவரை பொறுத்த வரைக்கும் இந்த பொருள் போய் அந்த சுவத்தில் முட்டி ஒரு மருதாக்கத்தை பெற்று அந்த மருதாக்கத்தால் அந்த பொருள் மைய நோக்கு விசையை பெற்று வட்டயத்தில் இயங்குது. ஆனால் வாகனத்துக்கு உள்ளுக்கு இருக்கிறவருக்கு இந்த பொருள் சம்மந்தமே இல்லாமல் வெளிநோக்கி இயங்க ஆரம்பிக்குது. அதைத்தான் நாங்கள் மைய நீக்க விசைன்னு சொல்கிறோம். திருப்பியும் இது உண்மையான ஒரு விசை இல்லை, நாங்கள் சுச்சுவேஷனை கையாளுறதுக்காக கற்பனையாக உருவாக்கின விசை. மெரிகரவுண்டில் நீங்கள் சுத்தங்களை உங்களை தூக்கி வெளியில் எறிகிற மாதிரி இருக்கிற விசையும் இந்த மைய நீக்க விசை தான். செக்ஷன் வைஸ் பேப்பர் கிளாஸில் ஜாயின் பண்ண விரும்புவாங்க வாட்ஸ்அப் லிங்கில் ஜாயின் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸுக்கு Physics Podiyan சேனலில் பாருங்கள்.